ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகனுக்கு தெய்வயானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். அரோகரா. இரண்டாம் படை வீடான முருகனின் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூரின் கடலோரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு முருகன். திருச்சீரலைவாய் என்றும் இங்கு பெயருண்டு. அலைவாய் என்றும் பெயருண்டு. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். முருகனின் மூன்றாம் படை வீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி. பழனி முருகன் சிலை போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. பழனிவேல் முருகனுக்கு அரோகரா. நான்காம் படை வீடான சுவாமிமலை தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவராக இருப்பார் என்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அதையொட்டி பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தை பொருளை கேட்டது. ஐந்தாம் படை வீடான திருத்தணி, தணிகை மலை என்று பெயர் கொண்ட திருத்தணி ஐந்தாம் படை வீடான முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை, சோலைமலை என்று பெரிய ஔவை பாட்டியுடன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அறுபடை வீடு முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.